ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜனவரி மாத ராசி பலன் 2025. ஜனவரி மாதம் புதிய மாதமாக மட்டும் இல்லாமல் புது வருடமாக இருப்பதால் அனைவரும் தங்கள் ராசிக்கு புதிய வருடத்தின் முதல் மாதத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்கள். ஜனவரி 13ஆம் தேதி வரை சூரியன் தனுசு ராசியில் இருக்கிறார். ஜனவரி 14 அன்று சூரியன் மகர ராசிக்கு மாறுகிறார். இதேபோல் இந்த மாதத்தில் பல கிரக மாற்றங்கள் நிகழ போகின்றன. சுக்கிரன் கும்பராசியில் இருக்கிறார். மேலும் சுக்கிரன் ஜனவரி மாத இறுதியில் மீனராசிக்குள் நுழைகிறார். இது தவிர புதனும் ஜனவரி மாதத்தில் தனது ராசியை மாற்றுகிறார். இந்த பல்வேறு கிரகநிலையின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் ஜனவரி மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். மீனம் ராசி. மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் தங்கள் விடாமுயற்சிக்குரிய அங்கீகாரத்தை பெற்று தொழில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அவர்களின் பங்களிப்பு நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்படும். மேலும் அவர்களின் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் நிர்வாகத்திற்குள் பாராட்டுகளை பெறும். மீனராசிக்காரர்கள் வணிகத்தை தொடங்குவதற்கு சாதகமான சூழ்நிலைகளை காண்பார்கள். வெற்றிகரமான கூட்டாண்மைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள மீனராசிக்காரர்கள் கணிசமான லாபம் எதிர்பார்க்கப்படுகிறது. காதல் விஷயங்களில் இந்த மாதம் வெற்றியை தரும். குடும்ப உறுப்பினர்களால் உறவுகள் ஏற்றுக்கொள்ளப்படும். திருமணமான மீனராசிக்காரர்கள் பல்வேறு இடங்களுக்கு தங்கள் துணையுடன் சென்று மகிழ்ச்சியான அனுபவத்தை காண்பார்கள். இந்த மாதம் நீங்காத நினைவுகளாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வலுவாக இருக்கும். நிதி ரீதியாக மீனராசிக்காரர்கள் வளர்ச்சி காண்பார்கள். நம்பிக்கைக்குரிய முதலீட்டு வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப உறவு. இந்த காலகட்டத்தில் குடும்ப ஒப்புதல் கிடைக்கும் என்பதால் காதல் உறவுகள் வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருமணமானவர்கள் தங்கள் கூட்டாளர்களுடன் பல்வேறு இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியான அனுபவத்தை பெறலாம். பெற்றோர்களுடனான தொடர்பு நேர்மையானதாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். பெற்றோர்களுடனான உறவு நல்லிணக்க உறவாக இருக்கும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இருப்பினும் குழந்தைகளுடனான தொடர்புகளில் சவால்கள் எழலாம். அவர்களின் தவறான நடத்தையை நிர்வகித்து நிவர்த்தி செய்வதில் பொறுமை தேவை. திருமண உறவில் நல்லிணக்கம் காண சந்திரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. உங்கள் நிதி நிலைமை ஒரு வலுவான மற்றும் சாதகமான இடத்தில் உள்ளது. மேலும் அது விரைவில் மேலும் மேம்படும். உங்கள் நிதி வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய உங்கள் முதலீட்டு விருப்பங்கள் ஆராய இப்போது ஒரு சிறந்த வாய்ப்பு. உங்கள் நிதிநிலைக்கு கூடுதலாக உங்கள் குடும்பத்தின் நிதிநிலையும் திடமாகவும் நிலையானதாகவும் இருக்கும். உங்கள் நிதியை மேம்படுத்துவதற்கு வழிகளை தேடும்போது அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் நிதி இலக்குகளுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்குவார்கள். இந்த ஆதரவான சூழல் பங்கு சந்தையில் முதலீடுகளை பரிசீலிப்பதற்கும் தரவு வேலை வாய்ப்புகளை ஆராய்வதற்கும் சிறந்த நேரமாக அமைகிறது. இந்த நம்பிக்கைக்குரிய நிதி காலகட்டத்திற்கு நீங்கள் செல்லும்போது இந்த செயல்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நன்மையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். உங்கள் நிதிநிலை மேம்பட அங்காரகன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் முன்னேற்றம் காணலாம். உங்கள் பங்களிப்பு மற்றும் புதுமையான கருத்துக்களை நிர்வாகம் மற்றும் மேலதிகாரிகளால் ஒப்புக்கொள்ளப்படும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரியும் நபர்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்படுவார்கள். உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல நன்மதிப்பை பெறுவீர்கள். ஆசிரியர் துறையில் பணிபுரிபவர்கள் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். உற்பத்தி சார்ந்த துறையில் பணிபுரியும் மீனராசியினர் வேலைகளில் சில பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும். ஆனால் இறுதியில் வெற்றி பெறுவார்கள். மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்கள் வளர்ச்சிக்கான சிறந்த தருணத்தை காண்பார்கள். தற்போதைய காலம் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் பணிபுரியும் நபர்கள் தங்கள் வளர்ச்சிக்கான கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அலுவலக நிர்வாகத்திடம் கனிவாக பேச வேண்டும். உத்தியோகத்தில் மேன்மை பெற பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில். சொந்தமாக தொழில் தொடங்குவது பற்றி யோசிப்பவர்கள் மிகவும் நல்ல சூழ்நிலையில் இருப்பார்கள். இந்த நபர்கள் மற்றவர்களுடன் பணிபுரிய பல வாய்ப்புகள் இருப்பதை கண்டுபிடிக்கலாம். இது நேர்மறையான மற்றும் பலனளிக்கும் கூட்டாண்மைகளுக்கு வழிவகுக்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் செழிக்கக்கூடிய நேரம் இது. கூட்டு தொழில் நற்பலன்களை அளிக்கும். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு தொழிலில் பிரகாசமான நிலை இருக்கும். அவர்களின் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் பலனளிக்கலாம். லாபத்தில் குறிப்பிடத்தக்க அர்ப்பணிப்பை அவர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலம் உறுதியளிக்கும் நிதி வளர்ச்சி மற்றும் அவர்களின் வணிக முயற்சிகளில் ஒட்டுமொத்த முன்னேற்ற உணர்வு ஆகியவற்றால் குறிக்கப்படுகிறது. மொத்தத்தில் மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான உற்சாகமான நேரம். அவர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளது. மாணவர்கள். ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியில் உள்ள மாணவர்கள் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க கல்வி சாதனைகளை அடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட்டதாரி மாணவர்களுக்கு புகழ்பெற்ற ஆசிரியர்களின் உதவி கிடைக்கும். அதன் மூலம் அவர்கள் சிறப்பாக செயல்பட ஒரு நல்ல நிலை, நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் முதுகலை கல்வி பயில விரும்பும் மாணவர்கள் தங்கள் இலக்கில் வெற்றியை அடையலாம். மேலும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களின் ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கவும் அதற்கான ஒப்புதல் பெறவும் சிறந்த நேரமாக இந்த மாதம் இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்க புதன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நேர்மறையான சூழல் காணப்படும். நீங்கள் ஆற்றலுடன் செயல்படுவீர்கள். இந்த நேரத்தில் குடும்பத்தில் உள்ள நேர்மறையான சூழ்நிலை மற்றும் ஆதரவான ஆற்றல் அவர்களின் மன ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்துவதை காணலாம். என்றாலும் சில உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வயிறு சம்பந்தமான அசௌகரியங்கள் இருக்கலாம். மீனராசிக்காரர்கள் வெளியிலிருந்து உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது எரிச்சல் மற்றும் பிற உடல்நல கவலைகளுக்கு வழிவகுக்கும். வீட்டில் சமைத்த உணவுகளில் கவனம் செலுத்துவதன் மூலம், அவர்களின் உணவு தேர்வுகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சூரியன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.